வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர தலைமையில் இலங்கை மீண்டெழும், அமெரிக்கா முழு நம்பிக்கை. மலையக மக்களை வடக்கு கிழக்கில் குடியேற்ற தயார், சுமந்திரன் பகிரங்க அறிவிப்பு. தற்போது பொழிகின்ற மழை நாளை வரை நீடிக்க வாய்ப்பு. டிசம்பர் பதினேழில் புதிய காற்று சுழற்சி. இலங்கையின் மீட்பு முயற்சிக்கு ரூபா ஆயிரம் கோடி திரட்டும் ஐநா. பாதிக்கப்பட்ட சகல மக்களுக்கும் சலுகைகள் சென்றடைய வேண்டும், ரஜீவன் எம்பி தெரிவிப்பு. இடரால் காணாமல் போனவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெறும். யாழ்ப்பாணம் வந்த சென்னை விமானம் தரையிறங்க முடியாது திரும்பியது. காப்போத்தா உயர்தர பரீட்சை இறுதி தீர்மானம் ஜனவரியில். இலங்கையின் இருபது வீதமான நிலப்பரப்பு நீரில் மூழ்கியது. ஒரு குடும்பமும் தனியாக துயரத்தை கடக்க வேண்டியதில்லை. மீண்டும் வாழ்க்கை தொடங்கும் வரை அரசாங்கத்தின் ஆதரவு வழங்கப்படும். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கை மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என்றும் அதற்கு தேவையான எந்த உதவியையும் வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளது என்றும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான உதவி செயலாளர் அலிசன் கீக்கர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான உதவி செயலர் அலிசன் கீக்கருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அலிசன் கீக்கர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இலங்கை எதிர்கொள்ளும் அனர்த்தங்களுக்கு முகங்கொடுக்க உதவி வழங்க முடிந்ததில் மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்ட அலிசன் கீக்கர் அனர்த்தத்தால் இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த நெருக்கடியான நேரத்தில் பல்வேறு நிவாரண மற்றும் நிவாரண குழுக்களை நாட்டுக்கு அனுப்புவதில் அமெரிக்க ஜனாதிபதியும் அரசும் அளித்த ஆதரவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா உட்பட உலகெங்கிலும் உள்ள அனைத்து நட்பு நாடுகளும் இலங்கைக்கு அளித்த மனப்பூர்வமான ஆதரவை ஜனாதிபதி பாராட்டினார். நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி பொருளாதார குறிகாட்டிகளை உயர்த்தி வரும் நிலையிலே இலங்கை இந்த அனர்த்தத்துக்கு முகங்கொடுக்க நேரிட்டது என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதார அபிவிருத்தி மற்றும் நீண்டகால அடிப்படையில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் எதிர்காலத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் சேதமடைந்த நெடுஞ்சாலைகள், ரயில் பாதைகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளையும் விவசாயம், கால்நடைகள், சிறிய மற்றும் மத்தியதர கைத்தொழில் உள்ளிட்ட முக்கிய வருமான வழிகளையும் மீட்டெடுக்க சிறிது காலம் எடுக்கும் என்றும் இது தொடர்பாக அனைத்து நட்பு நாடுகளின் உதவிகளையும் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தீர்வை வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது குறித்து அமெரிக்கா கவனம் செலுத்துகின்றது என்றும் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கும் ஆதரவளிப்பதாகவும் அலிசன் கீக்கர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் அதிக எண்ணிக்கையிலான அமெரிக்க சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர் என்றும் தொடர்ந்தும் இதுபோன்ற வருகைகளை எதிர்பார்ப்பதாகவும் இதன்போது தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதைய அனர்த்த நிலைமையிலிருந்து மீண்டும் இலங்கை மக்கள் உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அடைய அமெரிக்க அரசு வழங்கும் பங்களிப்பையும் பாராட்டினார். தொழில் அமைச்சர் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி கர்சன சூரிய பெரும ஆகியோருடனும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங்கல் உள்ளிட்ட குழுவினரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். டெத்வா சூறாவளியால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களோ அல்லது உறவினர்களோ கோரினால் அன்றி அல்லது பணியை நிறுத்த அரசாங்கம் கொள்கை முடிவு எடுத்தால் அன்றி இந்த தேடுதல் நடவடிக்கைகள் நிறுத்தப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வழங்கிய நேற்றைய காலை ஆறு மணி வரையிலான நிலவர அறிக்கையின்படி இதுவரை நூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையில் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மலைநாட்டு பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்ட பகுதிகளில் மீட்புக் குழுக்கள் இன்னும் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. பகல் நேரங்களில் மட்டுமே தேடுதல் பணிகள் நடத்தப்படுகின்றன. இந்தியாவின் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் பாகிஸ்தானைச் சேர்ந்த மீட்புக் குழுக்கள் மோப்ப நாய்களுடன் மீட்பு பணிகளுக்கு உதவுவதற்காக இலங்கையில் உள்ளனர். காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினர்களின் பணியை கைவிடுமாறு கோரினால் அன்றே தேடுதல் பணிகள் தொடரும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்மிக பட்டபேந்தே சில மண்சரிவு இடங்களில் இன்னும் தேடுதல் பணிகள் ஆரம்பிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருந்தார். சில இடங்களில் மண்சரிவுகள் இன்னும் தீவிரமாக உள்ளன. அங்கே சென்று தேடுதல் பணிகளை மேற்கொள்வது ஆபத்தானது. உதாரணமாக துல்கிரிய பகுதியில் மக்களை மீட்க விரைந்த மூன்று பேர் மண்மேடு சரிந்து விழுந்ததில் உயிருடன் புதைந்து விட்டனர். மேலும் சில இடங்களில் தொடர்ந்து பணியாற்றுவது மிகவும் கடினமானதாக இருப்பதனால் தேடுதல் பணிகள் ஸ்தம்பித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசியல் பேதங்களை கடந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சலுகை வழங்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி நினைக்கின்றார். இதனை எல்லோரும் உணர்ந்து ஒரே கோட்டில் பயணம் செய்வதன் மூலமே நாட்டையும் மக்களையும் மீட்க முடியும். இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன் தெரிவித்துள்ளார். சமகால நிலைமை தொடர்பில் அவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பிலேயே அதனை தெரிவித்துள்ளார்.
பேரிடர் தொடர்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இருந்து பல்வேறு முறைப்பாடுகள் நமக்கு கிடைக்கின்றன. வெள்ளத்தால் பல பொதுமக்கள் யாழ்ப்பாணத்தில் பாதிக்கப்பட்டனர். அவர்களின் சொத்துக்களும் சேதமடைந்துள்ளன. சில இடங்களில் பிரதேச செயலக மட்டத்தில் தங்களுடைய சேதம் தொடர்பான பதிவுகள் முறையாக பதியப்படவில்லை, கண்காணிக்கப்படவில்லை என்ற முறைப்பாடுகள் உள்ளன. இது சம்பந்தமாக மாவட்ட செயலாளரின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளோம். கிராம மட்டத்தில் கள ஆய்வு செய்து சரியான தகவல்கள் வழங்கப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து தங்களுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற முறைப்பாடு வரக்கூடாது என ஜனாதிபதி எமக்கு தெரிவித்துள்ளார். யாராவது மக்கள் முறைப்பாடு செய்தால் அதிகாரிகள் அவர்களுடன் முரண்படாது அது தொடர்பில் ஆராய்ந்து செயல்பட வேண்டும்.
உண்மையிலேயே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பொதுமக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பல வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் சில இடங்களிலே, நான் குறிப்பாக எந்த இடம்னு சொல்ல முடியாது, ஆனால் எல்லா டிஎஸ் ஆஃபீஸ் மட்டங்கள்லையும் பலர் தங்களுக்கு தங்களுடைய பதிவுகள், தங்கள் சேதம் தொடர்பான பதிவுகள் முறையாக பதியப்படவில்லை, இல்லை கண்காணிக்கப்படவில்லை என்ற முறைப்பாடுகள் வருகின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் யாழ்ப்பாணத்துடைய ஜிஏ, கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஜிஏ, ஏனைய டிஎஸ் மேடம் தொடர்பு கொண்டு விடயங்களை கேட்டுக்கொண்டு வருகின்றோம். வருகின்ற பொழுது நாங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து சொல்லுகின்றோம், என்ன பாதிப்பு இருந்தாலும் ஜிஎஸ் கூட அறிவிக்க சொல்லி. உதாரணத்தை பார்த்தா ஒரு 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 பிரதேசத்திலே ஒரு ஒரு ஜிஎஸ் இருக்கிறார். அதே போன்று அங்கே சமுத்தி உத்தியோகஸ்தர் இருக்கிறார்கள். அதே போன்று எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அவையும் இருக்கணும், டிஓவும் இருக்கணும். அப்போ மூன்று பேரும் இணைந்து இந்த உண்மையிலே இந்த சேதங்களை கள ஆய்வு செய்து சரியான தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட எந்த மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றோம். எனவே அந்த உறுதித்தன்மை தொடர்பாக ஜனாதிபதி இன்றும் சொல்லியிருக்கின்றார், சரியான தகவலை கொடுக்க வேண்டும். யாராவது பாதிக்கப்பட்டார்கள் பாதிக்கப்பட்டால் தங்கள் நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற முறைப்பாடு தங்களுக்கு வரக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார். எனவே தயவு செய்து இந்த இடத்தில் நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கின்றேன், களத்தில் இருக்கிற அரச உத்தியோகஸ்தர்களுடைய கேட்டுக்கொள்கின்றேன், யாராவது மக்கள் முறைப்பாடு செய்தால் அவர்கள் அவர்களுடன் முரண்படாமல் சில இடங்களிலே நீங்கள் அதை தாண்டி இப்போ ஜிஎஸ் மே டிஎஸ் மே தாண்டி மக்கள் பிரதிநிதிகளிடம் மக்கள் வருகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது நாங்கள் அதை சம்பந்தமாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுகின்ற பொழுது சில பேர் நீ ஏன் எம்பி மேட்ட போனி உனக்கு செய்ய இயலாது என்கின்ற வகையிலே கதைக்கிறார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் குறிப்பிட்ட டிஎஸ் மட்டத்தையும் சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய இடத்துக்கு சென்று அதை பார்க்க வேணும். சிலர் நினைக்கிறேன் தொலைபேசிகள் இருக்காது, இல்லை தொடர்புகள் இருக்காது, அல்லது புகைப்படங்கள் எடுத்துக்க மாட்டார்கள். எனவே அந்த இடத்துல நேரடியாக கள ஆய்வு செய்து அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வண்ணத்துக்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அதே போன்று அரசாங்கம் சரியான நிவாரணங்களை அறிவித்திருக்கிறது. இந்த நிவாரணங்களிலே சில மக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படவில்லை. அப்படியானவர்கள் சில பேர் பொய் சொல்லியும் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் தயவு செய்து மனிதாபிமான செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிவாரணம் போய் சேர்றதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இந்த வெள்ள அனர்த்தத்திலே நேரடியாக பாதிக்கப்படாமல் ஆனால் வேறு வகையிலே பாதிக்கப்பட்ட சமூகம் ஒன்று எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். குறிப்பாக மீனவர்கள். மீனவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் காரணமாக பல நாட்கள், இருபது நாட்களுக்கு மேலாக அவர்கள் மீன்பிடி தொழிலிலே ஈடுபடவில்லை. அவர்கள் நாளாந்தம் உழைப்பவர்கள். அவர்களும் இந்த அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று தினக்கூலிகளுக்கு செல்பவர்களும் இந்த மழை காரணமாக வேலைவாய்ப்புகளை பெற முடியாத சூழலால் அவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வெள்ள நீர் போ போந்ததோ அல்லது போகவில்லையோ இல்லை, ஆனால் அவர்கள் தினமும் உண்பதற்கான அந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் ஜனாதிபதியுடைய நிறைய நேரடி கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போவோம். அதுபோன்று பாராளுமன்றத்துக்கு இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு போய் அவர்களுக்கான ஒரு தீர்வையும் நாங்கள் கட்டாயம் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்போம். இன்னொரு விடயத்தை நான் இதில் தெளிவாக குறிப்பிடுகின்றேன். இப்பொழுது நாட்டிலே ஒரு ஊழல் இல்லாத அரசாங்கம், அரசாங்கம் என்று சொல்வதை விட அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஜனாதிபதி, பிரதம மந்திரி என்று இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுபது நாடுகளுக்கு மேலே எங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி பொருட்களை வழங்குகின்ற, அதே போன்று புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள், ஏனைய மக்களும் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு நேரடியாக உதவி செய்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விஷயத்தை நான் நினைக்கிறேன், சுனாமி வந்த பொழுது ஏற்பட்ட அழிவுகளை விட மூன்று மடங்கு அழிவு தற்போது ஏற்பட்டதாக கணிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே உண்மையிலேயே பல இடங்களிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் எங்கள் மத்தியில் இருக்க சில பேர் இந்த சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி விடமாட்டான் என்கின்ற ஒரு நிலப்பாடு காணப்படுகின்றது. நான் தெளிவாக சொல்கின்றேன், இந்த நேரத்தில் எங்களுக்கு அரசியல் கட்சி, அவர் அந்த கட்சி, இவர் இந்த கட்சி, நான் அவற்றியால், நீ இவற்றியால், நீ அவர்கிட்ட போயிட்டு அதால் உனக்கு தரமாட்டேன், நீ இவர்கிட்ட போயிட்டு தரமாட்டேன், அந்த சகல பேதங்களையும் விட்டு ஜனாதிபதி என்ன நினைக்கிறாரோ, அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த நிவாரணங்கள் அல்லது அவர்களுக்கான மீட்சி பெறத்துக்காக, நாட்டை திருப்பி மீள கட்டமைக்கிறதுக்காக எல்லாருமே ஒரே கோட்டில் பயணம் செய்ய செய்தால்தான் இந்த நாட்டை, இந்த மக்களை மீட்க முடியும். எனவே இந்த அரசியலை கைவிட்டுட்டு இந்த இடத்திலே அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றாக செயல்பட்டு இந்த நாட்டை நாங்கள் மீட்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்தியாவை பொறுத்தவரையில் எங்களுக்கு பக்கத்து நாடு. அது நாங்கள் கோவிட் காலத்தில் கூட நாங்கள் தெரு தெருவாக பெட்ரோலுக்கு இல்லாமல் இருந்த பொழுது, மின்சாரம் இல்லாத இருந்த பொழுது உடனடியாக எங்களுக்கு அந்த நேரத்தில் கப்பல்கள் மூலம் எரிபொருளை அனுப்பி அந்த எங்களை நாட்டை மீட்டதிலே இந்தியாவுக்கு பெரிய பங்கு இருக்கின்றது. அதே போன்று தான் உடனடியாகவே களத்திலே செயல்பட்டு உதவி செய்த முதலாவது நாடு இந்தியா நாடு. எனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான உறவுகள் ராஜதந்திர ரீதியாக நீடிக்கப்பட்டு அது இன்னும் பலப்படுத்தப்பட்டு அந்த மக்களுடைய த தமிழ்நாட்டிலிருந்தும் பாரிய தொள்ளாயிரத்தி ஐம்பது டன் கொண்ட கப்பல்கள் நான்கு இலங்கைக்கு வந்திருக்குது என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று ஏனைய நாயகர் இந்த கண்டாவளையில் உடைந்த அந்த பாலத்தை கூட அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மருத்துவ உதவிகள் அப்படி இருக்குது. இருக்கின்ற பொழுது அந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ராஜதந்திர உறவுகள் நல்ல வகையில் இருக்கின்றது. அது எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டி வளர்ப்பதற்கு இன்னும் உதவி புரியும். நாங்களும் அதை பரிபூர்ணமாக ஆத் ஆத்மார்த்தமாக நாங்கள் அதை ஆதரிக்கின்றோம். அவர்களுக்கு நன்றி. இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த கடலிலே காணப்படுகின்ற பிரச்சனை, இப்படி ஒரு பக்கத்திலே இந்திய அரசாங்கம் உதவி கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த மீனவர்கள் வந்து இந்த வடக்கு பிரதேசங்களிலே வந்து இழுவை மாடி படகுகளை இழுப்பதாலே மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக மக்கள் தொடர்ச்சியாக குறைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் ராஜேந்திர ரீதியில் தீர்க்க வேண்டும். எங்களுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், மீன்பிடித்துறை அமைச்சர். அவர் பல்வேறு விடங் விடயங்களிலே இந்தியாவோடு சேர்ந்து செயல்பட்டு வருகின்றார். எனவே இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தீர்வுகளை காணலாம் என்று நான் நம்புகிறேன்.
மாற்றியமைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை திகதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் தீர்மானிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தடங்கலின்றி பரீட்சைக்கு தயாராவதற்காக மாணவர்களுக்கு இதக்ஷலாவ இலத்திரனியல் தளங்களை அணுகுவதற்கான வசதியினை கல்வி அமைச்சு வழங்குகின்றது. நிச்சயமற்ற தன்மையை குறைப்பதற்கு விரைவாக பதிலளிக்கும் வகையில் டித்வா சூறாவளிக்கு பிந்தைய கல்வி தொடர்ச்சியை உறுதி செய்வதற்காக ஒத்திவைக்கப்பட்ட காப்போத்தா உயர்தர பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி பன்னிரெண்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை நடத்தப்படும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த எதிர்பாராத அனர்த்த சூழ்நிலையில் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை புரிந்து கொள்ளும் வகையில் கல்வி அமைச்சு தொடர்ச்சியான கல்வி ஆதரவை வழங்குவதற்காக செயற்பாட்டு ரீதியாக இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றது. எதிர்காலத்தில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மாணவர்களுக்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முதல் இதே போன்ற இலத்திரனியல் கற்றல் வள வசதி பெற்றுக் கொடுக்கப்படும். இது எதிர்பாராத சவால்களுக்கு முகங்கொடுக்கும் ஆற்றலை கொண்ட இலங்கையின் கல்வி முறைமையில் வலுவான டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கல்வி முறைமையை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும்.
சென்னையிலிருந்து வந்த விமானம் சீரற்ற வானிலையினால் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாது திரும்பி சென்றது. யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் சீரற்ற காலநிலை நிலவுகின்றது. இந்த நிலையில் நேற்று சென்னையிலிருந்து புறப்பட்ட விமானம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. ஆனால் கடுமையான மேகமூட்டம் காணப்பட்டமையினாலும் வானிலை சீராக இன்மையினாலும் விமானத்தை தரையிறக்க முடியவில்லை. இதனையடுத்து அந்த விமானம் சென்னைக்கே திரும்பி சென்றது. இதேவேளை கொழும்பிலிருந்து வடக்கு மாகாணத்துக்கு நிவாரணப் பொதிகளை ஏற்றி வரும் அமெரிக்க விமானம் நேற்றைய தினமும் பலாலி விமான நிலையத்தில் தரையிறங்கி திரும்பியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அபிவிருத்தியின் பெயரால் மக்களை ஆபத்தில் தள்ளும் குடியேற்றங்களை நிர்மாணிப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கொழும்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே பிரதமர் இவ்வாறு கூறினார். அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டிற்கான பொதுவான திட்டம் ஒன்றை முன்வைத்து அதற்கேற்ப செயற்பட வேண்டும். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள ஆபத்து நிறைந்த பகுதிகளில் வாழும் மக்களின் பாதுகாப்பின்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்குவது குறித்து நாம் கலந்துரையாடி வருகின்றோம் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி ஐந்து மாவட்டங்களை பாதிக்கும் வகையில் இலங்கையை தாக்கிய டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக ஏற்பட்ட சேதங்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் புதிய அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய அவர்களது புதிய புவியியல் பகுப்பாய்வின்படி புயலால் ஏற்பட்ட வெள்ள நீர் ஒன்று தசம் ஒரு மில்லியன் ஹெக்டேருக்கும் அதிகமான நிலப்பரப்பை பாதித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் இருபது வீதம் அல்லது ஐந்தில் ஒரு பங்கு நீரால் மூழ்கியதுடன் வீடுகள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதங்கள் ஏற்பட்டுள்ளமையும் இதில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் டித்வா சூறாவளி காரணமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இரண்டு தசம் மூன்று மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் அரைவாசிக்கு மேற்பட்டோர் பெண்கள் எனவும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் தெரிவித்துள்ளது. ஒரு குடும்பமும் தனியாக இந்த துயரத்தை கடக்க வேண்டியதில்லை. அவர்கள் மீண்டும் நம்பிக்கையுடன் வாழ்வை தொடங்கும் வரை அரசாங்கத்தின் ஆதரவு தொடர்ந்து வழங்கப்படும். இவ்வாறு கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நுவரெலியா பயணத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களிடம் தெரிவித்துள்ளார். அண்மையில் நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் மழை, வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக பல குடும்பங்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பு மையங்களில் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கடுமையான அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கடத்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேரில் சென்று பார்வையிட்டார். அங்கு தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த குடும்பங்களை, குழந்தைகளையும் நேரில் சந்தித்து அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களையும் கவலைகளையும் கேட்டறிந்தார்.
இதன்போது அமைச்சர் சந்திரசேகர் கூறுகையில், மக்களின் இந்த வேதனையை உடனடியாக நடவடிக்கைகள் மூலம் குறைப்பது அரசாங்கத்தின் மிக முக்கியமான பொறுப்பாகும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான நிவாரண உதவிகள் தாமதமின்றி கிடைக்க செய்வதற்காக மாவட்ட செயலாளர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் பிற சம்பந்தப்பட்ட துறைகளுடன் கூடி ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாகவும் உணவு, மருந்து, உலருணவு, உடைகள் போன்ற அவசியமான பொருட்கள் அனைத்தும் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ඇතුලේ අරයා මේ රජයේ සේවකයාද, මෙයා වත්තේ සේවකයාද, මෙයා නිකන් හිටියාද නෙවෙයි. පීඩාවට පත් වුණා නම් ඔක්කොටම ඔයගොල්ලෝ වාර්තාව හරියට දෙන්න. හරි නෑ. පීඩාවට පත් වෙච්ච අයගේ සම්පූර්ණ වාර්තාව දෙන්න.
இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்தது. ஆனால் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பு நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் மழை நாளை வரை நீடிக்கும் வாய்ப்புள்ளது. இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் காலநிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இதனால் நாளை வரை கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு நிலச்சரிவு அனர்த்தம் நிகழ்வதற்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த நிலச்சரிவு நிகழ்வுகள் தொடர்பாக மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளினதும் வளிமண்டலத்தில் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதி இடங்களிலும் குளிரான காலநிலை நிலவுகின்றது. உணரக்கூடிய வெப்பநிலையும் குறைவாகவே உள்ளது. இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே குளிரான காலநிலை தொடர்பான உடல்நிலை அதிகமுள்ளவர்கள், குறிப்பாக வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அவதானமாக இருப்பது சிறந்தது. வெப்பநிலை அளவுகளில் நிலவும் சுவாரஸ்யமான நிலைமை காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக ரத்தினபுரி மாவட்டம் அதிகூடிய வெப்பநிலையை பெறுகின்றது. இரண்டு பிரதேசமும் மிகப்பெரிய அளவு தூர இடைவெளியில் இல்லை. ஆனால் உயர வேறுபாடே மிகப்பெரிய வெப்பநிலை வேறுபாட்டை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்வரும் பதினேழாம் திகதி வங்களா விரிகுடாவில் புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களுக்கு பின்பே உறுதிப்படுத்த முடியும். எவ்வாறாயினும் எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடக்கும் வாய்ப்புள்ளது என்று பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை உள்ளூர் மற்றும் சர்வதேச பங்காளர்களுடன் இணைந்து இலங்கையின் மீட்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதாக அடுத்த நான்கு மாதங்களில் மூன்று தசம் ஐந்து மூன்று கோடி அமெரிக்க டாலர்களை சுமார் ஆயிரம் கோடி ரூபாயை திரட்ட முயற்சி எடுத்துள்ளது என்று ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரோ பிரான்சியை தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் அவர் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு கூறினார். அத்துடன் டித்வா புயலால் நாடு முழுவதும் பெரும் அழிவு ஏற்பட்டதை தொடர்ந்து ஐநா பேரிடர் முகாமைத்துவ நிலையத்துடன் இணைந்து ஏழு துறைகளை உள்ளடக்கிய ஒரு முன்னுரிமை பட்டியலை தயாரித்துள்ளது. நிவாரணம் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு அரசாங்கம் தலைமை தாங்குகின்றது. ஐநா மற்றும் பிற உள்ளூர் சர்வதேச பங்காளிகள் பல துறைகளில் தமது ஆதரவை வழங்குகிறார்கள். இந்த முயற்சிக்கு ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், சுவிட்சர்லாந்து, ஐக்கிய ராச்சியம், அமெரிக்கா ஆகியவற்றின் ஆதரவுடன் ஐநா ஏற்கனவே தொன்னூற்றி ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ளது. ஒருங்கிணைக்கப்பட்ட திட்டத்தின் மூலம் வரும் மாதங்களில் மேலும் இரண்டு தசம் ஆறு கோடி அமெரிக்க டாலர்களை திரட்ட முயற்சிப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கில் குடியேற வருமாறு மலையக உறவுகளை பாசத்துடன் அழைக்கின்றோம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசு பாதுகாப்பான காணி தர மறுத்தால் வடக்கு கிழக்கில் குடியேற மலையக மக்கள் விருப்பம் என்ற மனோ கணேசன் எம்பியின் அறிவித்தலை தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்தே சுமந்திரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். கடந்த வாரம் கண்டி கம்பளைக்கு உங்களோடு சென்ற போது மலையகத்திலிருந்து வடக்கு கிழக்குக்கு வந்து குடியேறுமாறு எமது தமிழ் உறவுகளை அழைப்பதற்கு தயாராகவே வந்தோம். ஆனால் நீங்களும் அவர்களும் அதற்கான விருப்பத்தை தெரிவிக்கும் வரை பகிரங்கமாக அதை சொல்வதை தவிர்த்திருந்தோம். இப்போது அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, மக்களும் அதை விரும்புவதாக சொல்கின்றார்கள் என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மிகுந்த பாசத்தோடு மனதார உங்களை வரவேற்கின்றோம். ஏற்கனவே எம்மில் பலர் தங்கள் சொந்த நிலங்களை கொடுப்பதற்கு முன்வந்துள்ளார்கள். அதேபோல் அரச காணிகளையும் வாழ்விடங்களுக்கும் பயிற்சிகை தோட்டம் போன்றவற்றுக்கும் பெற்றுத்தர எம்மால் முடிந்த முயற்சிகளை செய்து கொடுப்போம் என்று சுமந்திரன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.